உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அ வலையொளி. சமூக வலைதளங்கள்ல இப்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகின்ற செய்தி என்னவென்றால், பெரியார் குறித்து செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசிய பேச்சுதான். இந்த பேச்சு சரியானதா இல்லை தவறானதா, இதனுடைய உண்மை தன்மை என்ன, உண்மையிலேயே பெரியார் என்று சொல்லப்படுகின்ற ஈவே ராமசாமி அவர்கள்
தமிழுக்கு நன்மை செய்தாரா? தமிழர்களுக்கு நன்மை செய்தாரா? தமிழ்நாட்டிற்கு நன்மை செய்தாரா?
இவருடைய பின்னணி என்ன என்பது குறித்து தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். கடந்த ஜனவரி எட்டாம் நாள் அன்று நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல கொடுத்த பேட்டியில பெரியாரை இழிவுபடுத்துறாரு, பெரியாரை பற்றி அவதூறு பரப்புறாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே சீமான் அவர்கள் பெரியாரை இழிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு பேசுறாருன்னா அது நிச்சயமா கிடையாது. திராவிட கழகத்தையும் பெரியாரையும் அவருடைய தத்துவத்தையும் அவருடைய கொள்கையும் அவர் தமிழ்நாட்டுக்கு செய்த தியாகத்தையும் எடித்து படித்து பேசினார் அப்படின்னா நிச்சயமா அது கிடையவே கிடையாது. அவர் தமிழ்நாட்டுக்கு செய்த தியாகத்தையும் தமிழ்நாட்டுக்கு செய்த தொண்டையும் அவர் மறைக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. அதில் கொஞ்சம் திருத்தம் செய்யறாரு. பெரியார் தான் இதை கொண்டு வந்தாரு, பெரியார் தான் இதை செய்தாரு, பெரியார் தான் மக்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாரு என்பதை அவர் மறுக்கிறாரு. பெரியாரும் இதை செய்தாரு என்பதை அவர் திருத்தி சொல்றாரு. இதுல என்ன நீங்க பிழை கண்டுட்டீங்க? இப்பொழுது இந்த ஆட்சி காலத்தில் இந்த ஆட்சியாளர்கள் எதற்கெடுத்தாலும் திராவிடம் திராவிடம் திராவிட மாடல் ஆட்சி, பெரியார் பெரியார் திராவிடம் இப்படியே சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தமிழ் என்று பேசினால் அந்த குரல் ஒடுக்கப்படுகிறது, அழுத்தப்பட்டு நசுக்கப்படுகிறது. இல்ல நான் கேட்கிறேன், குஜராத்தில் இருக்கிறவர்கள் குஜராத் மொழியை பேசுறாங்க, கர்நாடகாவில் இருக்கிறவர்கள் கன்னட மொழியை பேசுறாங்க, பஞ்சாபில் இருக்கிறவர்கள் பஞ்சாப் மொழியை பேசுறாங்க, தெலுங்கர்கள் தெலுங்கு மொழியை பேசுறாங்க. இப்படி அவரவர் மாநிலத்தவர்கள் அவருடைய மொழியில பேசுறாங்க. அதே போலதான் தமிழ்நாட்டில் இருக்கிற நாங்கள் தமிழ் மொழியை பேசுறோம். இதுல எங்க இருந்து வந்தது திராவிடம்? திராவிடம் ஒரு மொழியா? அதுக்கு பேச்சு வழக்கு இருக்கா? எழுத்து வழக்கு இருக்கா? அப்படி மொழியா இருந்தா அது எந்த நாட்டினுடைய மொழி என்ற கேள்வியை நாங்க பல முறை எழுப்பிட்டோம். அதற்கு நீங்க பதில் சொல்ற மாதிரியும் தெரியல. நாங்க பெரியாரை எதிர்க்கிறோங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் தூக்கி பிடிக்காத பெரியாரை, கலைஞர் கருணாநிதி அவர்கள் தூக்கி பிடிக்காத பெரியாரை, இப்பொழுது திமுக தலைவரான மு க ஸ்டாலின் அவர்கள் பெரியாரை தூக்கி பிடிப்பதற்கான காரணம் என்ன? ஏனென்றால் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஒரு தனித்திறமை இருக்கு, அவருக்கு ஒரு ஆற்றல் இருக்கு, அறிவு இருக்கு, அவர் ஆட்சி செய்தாரு. அறிஞர் அண்ணா அவர்களுக்கு ஒரு தனித்திறமை இருக்கு, ஆற்றல் இருக்கு, அறிவு இருக்கு, அவர் ஆட்சி செய்தாரு. அவங்க நல்லா ஆட்சி செய்தாங்களா கெட்ட ஆட்சி செய்தாங்களா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இவங்க அவங்களோட தனித்திறமை வச்சு அறிவு வச்சு ஆட்சி செய்தாங்க. இதனால பெரியாரை அவர்கள் தூக்கி பிடிப்பதற்கான தேவை அவங்களுக்கு இல்லை. ஆனா இப்ப இருக்கிறவங்களுக்கு எந்த ஆற்றலும் இல்லை, தனித்திறமையும் இல்லை, அதனால பெரியாரை தூக்கி பிடிக்கிறாங்க. நாங்க பெரியார் ஒழிக, திராவிடம் ஒழிக, திமுக ஒழிக அப்படின்னா நாங்க சொல்லலை. நாங்க என்ன பேசுறோம்? தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க அப்படின்னு பேசுறோம். இதனால உங்களுக்கு பயம் வருது. டேய் யாராவது தமிழ் பேசுடா, தூக்குடா திராவிடத்தை, தூக்குடா பெரியார அப்படியே நீங்க அதை கெட்டியா புடிச்சுக்கிறீங்க. இல்லாத ஒன்றை இருக்குதுன்னு சொல்லி இந்த தமிழ்நாட்டின் மக்களுடைய வாழ்க்கையை நீங்க சிதைத்து கொண்டு இருக்கிறீங்க. தமிழ் மொழி மறைக்கப்பட்டு விட்டது, தமிழர்களுடைய உடைமைகள் மறுக்கப்பட்டு விட்டது, தமிழர்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டு விட்டது, தமிழர்களுடைய பண்பாடு சிதைக்கப்பட்டு விட்டது. இதற்கெல்லாம் காரணம் எது எது எதுன்னு தேடி போய் பார்த்தா மூல காரணம் ஆணிவேர் எங்க இருக்கு? திராவிடம். அந்த திராவிடத்தை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தா பெரியார். மீண்டும் சொல்றேன், பெரியாரை நாங்க எதிர்க்கல. பெரியாரை எதிர்ப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்குவதே நீங்க தானே. பெரியாரை எதிர்ப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்குவதே நீங்க தானே. பெரியார் என்பவர் யார் தெரியுமாங்க? மற்றவர்களிடம் இருக்கிற செல்வத்தை அவர் பிடுங்குவாரு, மற்றவர்களிடம் இருக்கிற திறனை அவர் பிடுங்குவாரு, மற்றவர்களிடம் இருக்கிற ஆற்றலை பிடுங்குவார். உதாரணமா சொல்லணும்னா சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு நாம சொன்னா யார சொல்லுவோம்? நாம பெரியார சொல்லுவோம். ஆனா சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் அவர் இல்லை. பச்சை தமிழரான ராமநாதன் என்பவர் தான் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர். இது மட்டும் இல்ல, வைக்கம் வீரர் அப்படின்னா நாம யார் சொல்லுவோம்? எல்லாரும் பெரியார் சொல்லுவோம். ஆனா வைக்கம் போராட்டத்துல போய் கலந்து கொண்டவர் தான் இந்த பெரியார். காந்தியடிகள் காங்கிரஸ் சார்பில் நீங்க கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதுல போய் பங்கேற்றவர் தான் இந்த பெரியார். பங்கேற்றவர் எப்படி வைக்கம் வீரராக ஆக முடியும்? இது எல்லாரும் நாம சிந்திச்சு பார்க்கணும். பெரியாருடைய பிறப்பு இறப்பு அதை பற்றி நாங்கள் கொச்சைப்படுத்தலை, அவரை இழிவுபடுத்தலை. அவர் ஒரு தமிழ்நாட்டில் சிறந்த மனிதர். பலமுறை சிறைக்கு சென்றிருக்காரு, தமிழக மக்களுக்கு பல போராட்டங்கள் நடத்தியிருக்காரு. ஆனா ஆனால் தமிழ்நாட்டில் தமிழக மக்களுக்கு அவர் நடத்திய போராட்டங்கள் முதல் விடுதலை பத்திரிகை வரை எல்லாமே தமிழுக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் தான் இருக்குது. என்ன தமிழுக்கு எதிராக அவர் எழுதிட்டாரு, என்ன தமிழர்களுக்கு எதிராக அவர் செய்துட்டாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு எல்லாமே ஒரே ஆதாரம் விடுதலை என்ற பத்திரிகை ஒன்றே போதுமானது. விடுதலை மட்டும் இல்ல, அவர் எழுதின எல்லா பத்திரிகைகளும் தமிழை கொச்சைப்படுத்துவதும் தமிழ் முன்னோர்களை கொச்சைப்படுத்துவதும் தான் அவர் எழுதியிருக்காரு. இதை யாராவது மறுக்க முடியுமா? விடுதலை பத்திரிகையில பாருங்க, தமிழர் என்பதும் தமிழர் கழகம் என்பதும் தமிழரசு கட்சி என்பதும் தமிழர் ராஜ்யம் என்பதும் தமிழ்நாடு தமிழருக்கே என்பதும் நமது முயற்சியை கெடுக்கும் சூழ்ச்சிகள். தமிழ் தமிழர் என்போர் பித்தலாட்டக்காரர்கள், கருங்காலிகள். விடுதலை பதினொன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அது மட்டுமா சொல்லியிருக்காரு? தமிழனில் யோக்கியன் எவனும் இல்லாததால் கன்னடன் என்னை தமிழர் தலைவர் என்கிறார்கள். விடுதலை ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. இது போல தமிழரை எந்த அளவுக்கு கேவலமாக இவர் பேச வேண்டுமோ அந்த அளவுக்கு கேவலமாக பேசியிருக்கார் ஈ வே ராமசாமி அவர்கள். தமிழரை மட்டுமா பேசியிருக்காரு, தமிழை எந்த அளவுக்கு கேவலமா பேசியிருக்காரு நீங்களே பாருங்க. தமிழை ஒதுக்கி விடுவதால் உனக்கு நட்டம் என்ன? வேறு மொழியை ஏற்றுக்கொள்வதால் உனக்கு பாதகம் என்ன? தமிழில் இருக்கும் பெருமை என்ன? ஆங்கிலத்தில் இருக்கும் சிறுமை என்ன? வீட்டில் தமிழ் பேசுகிறோம், கணித போக்குவரத்து நிர்வாகம் இவைகளை தமிழில் நடத்துகிறோம், சமய நூல்களை இலக்கியங்களை தமிழில் கொண்டிருக்கிறோம். இதற்கு மேலும் சனியனான தமிழுக்கு என்ன வேண்டும்? ஈவேரா சிந்தனை தொகுதி ரெண்டு பக்கம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. பாத்தீங்களா, தமிழை சனியன் என்று சொல்லியிருக்கிறார் ஈவே ராமசாமி அவர்கள். இவர்தான் தமிழுக்கு நன்மை செய்வரா? இவர்தான் தமிழர்களுக்கு நன்மை செய்பவரா? இது போல தமிழையும் தமிழர்களையும் தமிழ் முன்னோர்களையும் எந்த அளவுக்கு இழித்து பேச வேண்டுமோ, எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேச வேண்டுமோ அந்த அளவிற்கு ஈவே ராமசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். தமிழ் தாயை குறித்து அவர் சொல்றாரு, நீ வாழ்த்துவதால் உன் தமிழ் தாய்க்கு ஒரு கொம்பு முளைத்து விடுமா? கடவுள் வாழ்த்து வேண்டாம் என்றால் உடனே தமிழ்தாய் வாழ்த்து. ஒரு முட்டாள்தனத்துக்கு பதில் இன்னொரு முட்டாள்தனமா? விடுதலை பதிமூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. தமிழை குறை சொன்னாரு, தமிழர்களை குறை சொன்னாரு, தமிழ் தாயையும் குறை சொல்லியிருக்காரு இந்த பெரியார் என்கிற ஈவே ராமசாமி அவர்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. இந்த தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான போராட்டங்கள்ல இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஒண்ணு. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஈவே ராமசாமி அவர்கள் ஆதரவு தெரிவிக்காம அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அவருடைய எதிர்ப்பை அவருடைய விடுதலை பத்திரிகை மூலமே நாம பார்க்கலாம். எனது இந்திய எதிர்ப்பு என்பது இந்தி கூடாது என்பதற்கோ தமிழ் வேண்டும் என்பதற்கோ அல்ல. ஆங்கிலமே பொது மொழியாக, அரசாங்க மொழியாக, தமிழனின் வீட்டு மொழியாக ஆக வேண்டும் என்பதற்காக. விடுதலை இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது.
தமிழர்கள் வேலைக்காரிடமும் ஆங்கிலத்திலேயே பேசி பழக வேண்டும். ஆங்கிலமே தமிழனின் பேச்சு மொழியாக ஆகும்படியான காலம் ஏற்பட்டால் நான் மிக மிக மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைவேன். ஈவேரா சிந்தனைகள் தொகுதி இரண்டு. இப்படி தமிழை தாழ்த்தி ஆங்கிலத்தை தூக்கி பிடித்திருக்கிறார் ஈவே ராமசாமி அவர்கள். அது மட்டும் இல்லாம இந்தி திணிப்பு போராட்டத்துல தமிழை கொச்சைப்படுத்தியது மட்டும் இல்லாம தமிழர்களையும் அவர் கொச்சைப்படுத்தியிருக்காரு. இந்தி திணிப்பு எதிர்ப்பு என்ற பெயரில் நடந்தது காலித்தனம். ஆரம்பத்திலேயே நான்கு காலிகளை சுட்டிருந்தால் இந்த நாச வேலைகளும் இத்தனை உயிர் சேதமும் உடைமை சேதமும் ஏற்பட்டு இருக்காது. எதற்காக போலீசு? எதற்காக கையில் தடி, துப்பாக்கி, முத்தம் கொடுக்கவா கொடுத்தார்கள்? இது என்ன அரசாங்கம்? வெங்காய அரசாங்கம். கோ சேகரின் திராவிட இயக்கமும் மொழி கொள்கையும், பக்கம் நூத்தி முப்பத்தி ரெண்டு. எங்கே இந்தியை திணிச்சாங்க? யார் வாயில் திணிச்சாங்க? ஒரு மனிதன் விரும்பாததை இன்னொரு மனிதன் திணிக்க முடியுமா? இந்திதான் இந்தியாவின் ஆட்சி மொழி என்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே தீர்மானித்து விட்டோமே. அரசியல் சட்டம் எழுதிய காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலிருந்து இந்திதான் ஆட்சி மொழி என்ற சட்டம் பண்ணினோமே என்று இந்திக்கு ஆதரவாகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் செயல்பட்டவர் தான் இந்த ஈவே ராமசாமி என்கிற பெரியார். இதை யாராவது மறுக்க முடியுமா? இப்படி தமிழ், தமிழர், தமிழ்தாய் எல்லாவற்றையும் குறை சொல்வது மட்டுமல்லாமல் தமிழ் முன்னோர்களையும் இவர் குறைச்சி மதிப்பிட்டிருக்காரு. எல்லோராலும் உலக பொதுமறை என்று போற்றப்படுவது திருக்குறள். திருக்குறளை பார்த்தால் கண் மணக்கும், கேட்டால் செவி மணக்கும், படித்தால் வாய் மணக்கும். அத்தனை சிறப்பு வாய்ந்தது இந்த திருக்குறள். அந்த திருக்குறளை இவர் எவ்வளவு கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார் என்பதை பாருங்க. வள்ளுவரின் குறளையும் அந்தபடியே பகுத்தறிவிற்கு ஏற்றதல்ல என்று கண்டித்து வந்தேன். எல்லாவற்றையும் குறை சொன்னால் நமக்கு எதுதான் நூல் என்று கேட்கிறார்கள். நான் இங்கே இருக்கிற மலத்தினால் நாற்றம் வருகிறது, அதை எடுத்து விடு என்று கூறினால் அந்த இடத்தில் என்ன வைப்பது என்றா கேட்பது? ஈவேராவின் சிந்தனை தொகுதி இரண்டு, பக்கம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. திருக்குறளை மலத்திற்கு சமம் என்று ஈவே ராமசாமி அவர்கள் சொல்லியிருக்கார். திருவள்ளுவர் அக்காலத்திற்கு ஏற்ற வகையில் ஆரிய கருத்துக்கு ஆதரவு கொடுக்கும் அளவில் பகுத்தறிவை பற்றி கவலைப்படாமல் நீதி கூறும் முறையில் ஏதோ கூறி சென்றார். ஈவேரா தமிழும் தமிழரும், பக்கம் பத்து. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
எந்த பொருளை யார் வாய் சொல்ல கேட்டாலும் அதெல்லாம் உண்மையான பொருளை நீ கண்டுபிடி, அதுதான் பகுத்தறிவு அப்படின்னு திருக்குறள் மூலம் சொன்ன திருவள்ளுவருக்கு பகுத்தறிவை பற்றி ஈவே ராமசாமி அவர்கள் சொல்றார். பெரியார் என்ற சமூக நீதி, பெண் விடுதலை காத்தவர், பெண் விடுதலை நிலைநாட்டியவர், பெண்ணியவாதி அவர் அப்படின்னு நீங்க பேசுறீங்களே, அவருடைய பெண் விடுதலை கொஞ்சம் இங்க பாருங்க. பெண் விடுதலை வேண்டுமானால் பெண்ணே நான் சொல்வதை கேள், முதலில் நீ கற்போடு இருக்காதே, பல ஆண்களோடு உறவு வைத்துக்கொள், சேலையை கழட்டி வீசு, கவுன் போட்டுக்கொள், தலையில் உள்ளே கூந்தலை வெட்டி வீசு, கிராப் வைத்துக்கொள், சமையலறையை உடைத்து எறி, குழந்தைகளை நீ பார்க்காதே, இரவில் வீட்டுக்கு வராதே, இதுவே பெண் விடுதலைக்கான பாதை. பிறன் மனைவியை அபகரிப்பது குற்றமல்ல என்பதை சட்டமாக்க வேண்டும். திருமணம் என்பது பெண்ணை அடிமையாக்கும் ஒரு சடங்கு. திருமணங்களை கிரிமினல் குற்றமாக அறிவிக்க வேண்டும். கணவன் இரண்டு வெப்பாட்டிகளை வைத்துக் கொண்டால் மனைவி நான்கு ஆசை நாயகர்களை வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படி நான் சொல்லலைங்க, ஈவே ராமசாமி அவர்கள் பத்திரிகையில குறிப்பிட்டிருக்காரு. இதுதான் பெண் விடுதலையா? இவர் தான் பெண்ணியவாதியா? நீங்க போற்றுகின்ற பெண்ணியவாதி இவர் தானா? சரி, பெண்ணடிமை எப்ப வந்ததுங்க? முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், அதன் பிறகு பல்லவர் காலம், அதன் பிறகு சோழர் காலம், அதன் பிறகு பாண்டிய காலம், அதன் பிறகு நாயக்கர் காலம், அதன் பிறகு ஐரோப்பியர் காலம், அதன் பிறகுதான் இப்பொழுது இருக்கிற சுதந்திர இந்தியா. இதை எப்ப வந்தது பெண்ணடிமை? தமிழர்கள் ஆண்ட காலத்துல பெண்ணடிமை இல்லவே இல்லையே. தமிழர்கள் ஆட்சி செய்த காலத்துல பெண்ணடிமை இல்லவே இல்லை. நீங்க வரலாற்றுல எடுத்து பாருங்க. அப்படி தமிழர்கள் ஆட்சி செய்த காலத்துல பெண்ணடிமை இருந்துச்சுன்னா பெண்பார் புலவர்கள் தோன்றியிருப்பாங்களா? தமிழர்கள் ஆட்சி செய்த காலத்தில் தான் ஏராளமான பெண்பார் புலவர்கள் தோன்றியிருக்காங்க, உருவாயிருக்காங்க.
ஔவையார், அஞ்சில் அஞ்சியார், அஞ்சியத்தை மகள் நாகையார், அல்லூர் நன்முல்லையார், அணிலாடு முன்றிலார், ஆதிமந்தி, ஒக்கூர் மாசாத்தியார், ஓரிர் பிச்சையார், கச்சிப்பேட்டு நன்னாகையார், கழார்கீரன் எயிற்றியார், காக்கைப்பாடினி நச்செள்ளையார், காவற்பெண்டு, காமக்கனி நப்பசலையார், குமிழி ஞாழல் நப்பசையார், குறமகள் இளவேனியார், குறமகள் குறியெயினி, தாயங்கண்ணியார், நக்கண்ணையார், நல்வில்லியார், பாரி மகளிர் பூங்கணுத்திரையார், பெருங்கோப்பெண்டு, இளவேணி, பொன்முடியார், பொதும்பில் புல்லலங்கண்ணியார், மார்பத்தி, மாரோகத்து நப்பசலையார், மொடத்தாம கண்ணியார், முள்ளியூர் பூதியார், வெள்ளி வீதியார், வெண்ணிக் குயத்தியார், மதுரை ஓலைக் கடையத்தார் நல்வெள்ளையார் ஆகிய முப்பத்தி ரெண்டு பெண்பாற் புலவர்கள் தமிழர்கள் ஆட்சி செய்த காலத்தில் தோன்றியிருக்காங்க.
இப்ப நீங்க சொல்லுங்க, பெரியாருக்கு அப்புறம் எத்தனை பெண்பார் புலவர்கள் தோன்றியிருக்காங்க நீங்க சொல்லுங்க. ஏதோ அவர் மட்டும்தான் பெண் விடுதலை நிலைநாட்டியவர், பெண் அடிமைக்காக போராடியவர் அப்படின்னு சொல்றீங்க.
சாதிய கொடுமை, பெண்ணடிமை எல்லாமே தலைவிரித்து ஆடிய காலமே நாயக்கர் காலங்க. வரலாற்றில் எடுத்து பாருங்க, நாயக்கர் காலத்தெல்லாம் சாதிய கொடுமையும் பெண்ணடிமையும் தலைவிரித்து ஆடியது. இதை யாராவது மறுக்க முடியுமா? இப்படி பெரியார் தான் எல்லாத்தையும் செய்தாரு, பெரியார் தான் கொண்டு வந்தாரு, பெரியார் தான் பெரியார் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியே அநீதிகள் கூட நீதிகளா நீங்க மாத்திட்டீங்க. அநீதிகள் கூட பழக்கத்தில் நீதிகளாக மாறிவிடும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதை நீங்க தொடர்ச்சியா செய்து கொண்டே வரீங்க. யாரு பெரியாரு? தன்னுடைய முப்பத்தைந்து ஊர்களை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தானமாக கொடுத்த முத்துராமலிங்க தேவர் பெரியாரா? தன்னுடைய சொத்துக்கள் யாருக்கும் சென்றுவிடக் கூடாது அப்படின்னு தன்னுடைய மகனையே திருமணம் செய்யற ஈவே ராமசாமி அவர்கள் பெரியாரா? யார் பெரியார் சொல்லுங்க? தான் மட்டும் வாழாது வளராது தான் பிறந்த சமூகத்தை தலை நிமிர்ந்து வாழ வைக்க வேண்டும் அப்படின்னு இறுதி வரை உழைத்து போராடிய ரெட்டைமலை சீனிவாசன் பெரியாரா? இல்லை ஈவே ராமசாமி அவர்கள் பெரியாரா? யார் பெரியாரு சொல்லுங்க? இது போல எண்ணற்ற தமிழ் முன்னோர்கள், தமிழ் போராளிகள், தமிழ் அறிஞர்கள் தமிழ் இனத்திற்காக தமிழ் மக்களுக்காக உயிர் நீத்தாங்க. அவர்களுடைய வரலாற்றை நீங்க வெளிப்படுத்துறீங்களா? எதற்கெடுத்தாலும் பெரியார் பெரியார் பெரியார். பெரியாருடைய நிலைப்பாடு என்ன தெரியுமாங்க? இவருடைய நிலைப்பாட்டை கீழ்வெண்மணி படுகொலையிலே நம்மளால பார்த்திருக்க முடியும். ஆதி தமிழருக்கு எதிராக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக செயல்பட்டவர் தான் இந்த பெரியார் அவர்கள். இவர் எப்பொழுதுமே ஆதிக்கத்தின் பக்கம் நிற்பவர், அதிகாரத்தின் பக்கம் நிற்பவர். திமுக அதிகாரத்துல இருந்தா அந்த பக்கம் போய் நிற்பார், காங்கிரஸ் அதிகாரத்துல இருந்தா அந்த பக்கம் போய் நிற்பாரு. மொத்தத்துல கார்பரேட் முதலாளி பக்கம் நிற்பவர் தான் இந்த ஈவே ராமசாமி அவர்கள். இப்ப நீங்க சொல்லலாம், சீமான் அவர்கள் முதல்ல ஈவே ராமசாமி அவர்களை ஆதரித்து பேசினாரு, இப்ப வந்து எதிர்த்து பேசுறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பெரியார மாதிரி ஒண்ணு மாத்தி மாத்திலாம் அவர் பேசலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் குடியரசு இதழை ஆரம்பிக்கிறாரு. அதை தொடங்கும் பொழுது ஈசன் அருளால் அப்படின்னு தொடங்குறாரு. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு விடுதலை கட்டுரையில அவர் என்ன சொல்றாரு? பத்து வயசுல இருந்தே நான் நாத்திகன் அப்படின்னு சொல்றாரு. இவரை மாதிரியா மாத்தி மாத்தி பேசுறாரு சீமான் அவர்கள். எங்களுடைய கொள்கை ஒன்றே ஒன்றுதான், பிறப்பிலிருந்து இறப்பு வரை நாங்கள் தமிழர்கள், எங்கள் மொழி தமிழ், எங்கள் இனம் தமிழினம், எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் தேசம் தமிழ் தேசம், நாங்கள் பேசும் அரசியல் தமிழ் தேசிய அரசியல். இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பெரியார் என்று சொல்லப்படுகின்ற ஈவே ராமசாமி அவர்கள் எங்களுக்கு தலைவரும் இல்லை, எங்களுக்கு வழிகாட்டியும் இல்லை, எங்களுக்கு பகுத்தறிவாளரும் இல்லை, எங்களுக்கு பெண்ணியவாதியும் இல்லை, எங்களுக்கு எழுத்து சீர்திருத்தவாதியும் இல்லை. எங்களுக்கு ஒரே ஒரு தமிழின தலைவன், அது எங்கள் தமிழ் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் மட்டும்தான். இனிவரும் காலங்கள்ல திராவிடம் பெரியார் என்ற பிம்பம் தொடர்ந்தால் திராவிடமும் பெரியாரிசமும் தமிழ் தேசியத்தால் தூள் தூளாக நொறுக்கப்படும்.